இன்றைய முக்கிய நிகழ்வுகள். 77வது குடியரசு தினம் இறுதி ஒத்திகையில் ஈடுபட்ட போலீசார் மற்றும் மாணவர்கள். ஒப்புதல் அளித்துவிட்டு மக்கள் போராட்டத்தால் எதிர்ப்பு. டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் திமுக மீது மத்திய அமைச்சர் முருகன் குற்றச்சாட்டு. பள்ளிக்கு ஆயுதங்கள் எடுத்து சென்று சக மாணவனை குத்திய மாணவன் கைது. நாட்டு வெடிகுண்டுகளை புத்தக பையில் வைத்து எடுத்து சென்றதும் அம்பலம். செல்போனில் உடனடி லோன் ஆப் மூலம் கடன் தந்துவிட்டு மிரட்டி அவர்களின் மார்பிங் புகைப்படங்களை செல்போன் தொடர்பு எண்களுக்கு அனுப்பி ரூபாய் 300 கோடிகளுக்கு மேல் கொள்ளையடித்த கும்பலை சேர்ந்த கேரளத்தை சேர்ந்த முகமது ஷபி puducherry சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதில் 14 வங்கி கணக்குகள் மூலம் பண பரிவர்த்தனை நடந்து கிரிப்டோ கரன்சிகளாக மாற்றப்பட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு புதுச்சேரியை சேர்ந்த ஆண்ட்ரூஸ் என்பவர் உடனடி கடன் பெற வேண்டி செல்போனில் ஒரு உடனடி கடன் ஆப்பை டவுன்லோடு செய்து அந்த ஆப்பின் மூலம் ரூபாய் 10,000 பணம் வாங்கினார். அவர் வாங்கிய 10,000 ரூபாய் கடனுக்கு வட்டி மேல் வட்டி சேர்த்து அவரிடமிருந்து ரூபாய் 2,99,000 பணத்தை பெற்றுள்ளனர். இருப்பினும் புகார்தாரரை விடாமல் அவருடைய புகைப்படத்தை நிர்வாணமாக சித்தரித்து அவருடைய செல்போன் தொடர்பு எண்ணிலுள்ள அனைவருக்கும் அனுப்பி மிரட்டி பணம் பறித்து கொண்டே இருந்தனர். இது பற்றி அவர் கொடுத்த புகார் சம்பந்தமாக 2023ஆம் ஆண்டு சைபர் கிரைம் ஆய்வாளர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். இந்த புகாரின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையில் கடந்த 2 ஆண்டுகளில் 230க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் திரட்டப்பட்டது. மேலும் வங்கி விவரங்கள், செல்போன் விவரங்கள், வாட்ஸ்அப் விவரங்கள், டெலிகிராம் பற்றிய தகவல்கள் மற்றும் செல்போன்கள் யார் யார் பேரில் வாங்கப்பட்டது, எந்தெந்த ஊரில் இருந்து குற்றவாளிகள் செயல்படுகின்றனர், பணம் முதலில் எங்கு செல்கிறது என்பது போன்று பல்வேறு கோணங்களில் எடுக்கப்பட்ட தொடர் விசாரணையில் இந்தியா முழுவதும் 14 நபர்கள் இந்த தொடர் மோசடியில் ஈடுபட்டது அடையாளம் காணப்பட்டது. இது சம்பந்தமாக இணைய வழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா உத்தரவின்படி 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த விசாரணையில் முதலாவது குற்றவாளியாக முகமது ஷபி என்பவர் கேரளாவில் உள்ள எர்ணாகுளத்தில் கைது செய்யப்பட்டார். அவரிடம் விசாரித்த போது அவருடைய 3 வங்கி கணக்குகளில் மட்டும் ரூபாய் 10,65,00,000 பணம் பரிமாற்றம் நடந்துள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவரிடம் வங்கி கணக்கை வாங்கிய நபர்களின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இந்த 14 நபர்களின் வங்கி கணக்குகள் அனைத்தும் சேர்த்து ரூபாய் 300 கோடிக்கு மேல் பண பரிவர்த்தனை நடந்துள்ளது என்று விசாரணையில் தெரிய வந்தது. இப்பணம் அனைத்தும் கிரிப்டோ கரன்சிகளாக மாற்றப்பட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்தடுத்து குற்றவாளிகளை பிடிக்கும் போது அந்த கிரிப்டோ கரன்சிகள் யாருக்கு சென்றது என்ற விவரங்கள் தெரிய வரும் என்றும், லோன் வாங்கியோரை கம்போடியாவில் இருந்து தொலைபேசி மூலம் மிரட்டி பணம் பறித்தது தெரிய வந்தது என்று கூறிய போலீசார், தற்போது puducherry சைபர் கிரைம் மூலம் கைது செய்யப்பட்ட முகமது ஷமியிடமிருந்து 3 செல்போன்கள் மற்றும் ஒரு சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
இவ்வழக்கின் முக்கிய குற்றவாளியாக கண்டுபிடிக்கப்பட்ட சித்தன் முகேஷா என்பவரிடமிருந்து அமலாக்கத்துறை ரூபாய் 331 கோடி பணத்தை முடக்கி வைத்துள்ளனர். தமிழகத்தில் முஜிப் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். மொத்தம் 14 பேரில் இதுவரை 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இறந்த குற்றவாளிகளான ஷெரீப் மற்றும் நஷீப் உள்பட 11 பேர் விசாரணையில் அடையாளம் காணப்பட்டு அவர்களும் இவ்வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளனர். இவர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என தெரிவித்தனர். புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளியில் மாணவரை கத்தியால் வெட்டிய சக மாணவர் மீது போலீசார் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர். புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் இரு பிரிவினராக செயல்பட்டு வந்தனர். இதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக ஒரு தரப்பை சார்ந்த மாணவர் நேற்று முன்தினம் கத்தி மற்றும் 6 நாட்டு வெடிகுண்டுகளை புத்தக பையில் வைத்து பள்ளிக்கு எடுத்து வந்து எதிர்த்தரப்பை சார்ந்த மாணவர் ஒருவரின் கையில் கத்தியால் வெட்டினார். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவனை ஆசிரியர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் மாணவரிடமிருந்து கத்தி மற்றும் நாட்டு வெடிகுண்டுகள் மீட்கப்பட்டது. சம்பவம் குறித்து பள்ளி நிர்வாகம் தரப்பிலோ பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோர் தரப்பிலோ எந்த புகாரும் அளிக்கவில்லை. தொடர்ந்து ரெட்டியார்பாளையம் போலீசார் தாமாக முன்வந்து கத்தியால் வெட்டியது, வெடிகுண்டு வைத்திருந்ததாக வழக்கு பதிவு செய்து மாணவனை கைது செய்து நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர். மேலும் சம்பவம் குறித்து விளக்கம் கேட்டு தனியார் பள்ளிக்கு கல்வித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் திமுக தமிழக மக்களை ஏமாற்றும் வகையில் விளையாட்டு அரசியல் செய்துள்ளது என்றும், கடந்த காலங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் ஒப்புதல் அளித்துவிட்டு மக்கள் போராட்டம் நடத்திய பிறகு எதிர்ப்பு தெரிவித்து திமுக அரசு நாடகம் ஆடுவதாக மத்திய இணையமைச்சர் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் இன்றும் நாளையும் 2 நாட்கள் சர்வதேச உளவியல் மாநாடு நடைபெறுகிறது. பல்கலைக்கழக அரங்கில் நடைபெற்ற தொடக்க விழாவில் மத்திய இணையமைச்சர் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாநாட்டை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பல்கலைக்கழக துணைவேந்தர் தரணிக்கரசு, பல்வேறு முன்னணி கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களின் பேராசிரியர்கள், 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் முருகன், டெல்லியில் மாபெரும் அளவிலான திருக்குறள் மாநாடு நடத்த ஏற்பாடு செய்யப்பட உள்ளதாகவும், உலகெங்கும் பல இடங்களில் திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் திறக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மதுரை மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாது என அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மத்திய அமைச்சரை சந்தித்து வலியுறுத்திய நிலையில் டங்ஸ்டன் ஏலம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கு தமிழக மக்கள் சார்பில் பிரதமர் மற்றும் அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், இவ்விவகாரத்தில் திமுக தமிழக மக்களை ஏமாற்றும் வகையில் விளையாட்டு அரசியல் செய்துள்ளது என்றும், கடந்த காலங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் ஒப்புதல் அளித்துவிட்டு மக்கள் போராட்டம் நடத்திய பிறகு எதிர்ப்பு தெரிவித்து திமுக அரசு நாடகம் ஆடுவதாக குற்றம் சாட்டிய அவர், மத்திய அரசு என்றும் மக்கள் பக்கம்தான் இருக்கும் எனவும் தெரிவித்தார்.
100 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் புகார் எழுந்துள்ள புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்படுமா இல்லையா என்பதை துணைநிலை ஆளுநர் வெளிப்படையாக தெரியப்படுத்த வேண்டும். ஆளுநர் மாளிகை என்பது பஞ்சாயத்து செய்யும் மாளிகையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பகிரங்க குற்றச்சாட்டு. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த 10ஆம் தேதி முதல்வர் தலைமையில் கேபினெட் கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட புதிய கொள்கை முடிவுகள் மற்றும் புதிய செயல் திட்டங்கள் குறித்து இதுவரை அரசு சார்பில் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. கேபினெட் கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் எதுவும் ரகசிய தஸ்தாவேஜுகள் அல்ல. அவை அனைத்தும் ஓபன் கோப்புகளா என்பதை அரசு உணர்ந்ததாக தெரியவில்லை. மத்திய அரசால் கூட்டப்படும் கேபினெட் கூட்ட முடிவுகளும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளால் கூட்டப்படும் அமைச்சரவை முடிவுகளும் அடுத்த சில நிமிடங்களிலேயே பகிரங்கமாக வெளியிடப்படும். ஆனால் கடந்த கால திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் போதும் தற்போது நடைபெறும் பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலும் கேபினெட் முடிவுகள் வெளியிடப்படுவதில்லை. இதுபோன்ற செயல் ஏற்புடையதல்ல. நம் மாநிலத்தை பொறுத்தவரை புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு உரிமம் வழங்கும் பிரச்சினை பூதாகரமாக தினசரி உருவாக்கப்பட்டு வருகிறது. புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்குவது அரசின் கொள்கை முடிவாகும். ஆம் எனில் அம்முடிவு எப்போது எடுக்கப்பட்டது? அரசின் இந்த கொள்கை முடிவிற்கு துணைநிலை ஆளுநர் முன்பே அனுமதி அளித்துள்ளாரா? ஓராண்டிற்கு முன்பு புதிய மதுபான தொழிற்சாலைகள் அமைக்க துணைநிலை ஆளுநரின் அனுமதியோடு அரசால் விண்ணப்பங்கள் பெறப்பட்டதா? புதிய மதுபான தொழிற்சாலைகள் கொண்டு வருவது பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசின் கொள்கை முடிவு என்றால் அதை மக்களிடம் தெளிவுபடுத்த வேண்டியது அரசின் கடமையாகும். தற்போது காங்கிரஸ் கட்சியானது துணைநிலை ஆளுநரை சந்தித்து இப்பிரச்சனையில் 100 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்துள்ளதாக புகார் அளித்துள்ளனர். ஊழலை பற்றி பேசும் தகுதி கடந்த கால திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசின் முதலமைச்சராக இருந்த நாராயணசாமிக்கு தகுதி இல்லை. புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கும் பிரச்சனையில் இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், திமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மதுபான தொழிற்சாலை உரிமம் வழங்கப்பட்டுள்ளது என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வெகுண்டு எழுந்து கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் திமுக என்பது ஆளும் கட்சியின் ஓர் அங்கம் என்பதை நாராயணசாமி மறந்துவிட்டார். புதிய மதுபானம் தொழிற்சாலைகள் வழங்குவது சம்பந்தமாக துணைநிலை ஆளுநர் அவர்கள் வாய்மூடி மௌனம் காப்பது ஏற்புடையதல்ல. கடந்த சில நாட்களாகவே துணைநிலை ஆளுநர் மாளிகை என்பது பஞ்சாயத்து செய்யும் மாளிகையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்படுமா இல்லையா என்பதை ஏன் தெரியப்படுத்தாமல் மௌனம் சாதிக்கிறார்? இந்த விஷயத்தில் தேசிய கட்சியான பிஜேபியின் முடிவு என்ன என்பதை பிஜேபி மூலம் துணைநிலை ஆளுநராக உள்ள நம் துணை நிலை ஆளுநர் தெரியப்படுத்த வேண்டியது அவரின் கடமை என கூறினார். தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு தலைமை செயலகத்தில் உறுதியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி தலைமை செயலகத்தில் தேசிய வாக்காளர் தின உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வளர்ச்சி ஆணையர் மற்றும் செயலர் ஆசிஷ் மாதாராவ் மோரே தேசிய வாக்காளர் தின உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் முத்தம்மா தமிழ் உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அதிகாரிகள், ஊழியர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் 77வது குடியரசு தின விழாவையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் இறுதி ஒத்திகை நடைபெற்றது. காவல்துறையினர், தேசிய மாணவர் படையினர், முன்னாள் ராணுவத்தினர், கடற்படை உள்ளிட்ட பல்வேறு வீரர்கள் அணிவகுப்பு மேற்கொண்டனர். நாடு முழுவதும் 77வது குடியரசு தின விழா நாளை மறுதினம் கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் நடக்கும் விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடி ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். விழாவில் முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். இதில் அலங்கார வண்டிகள் ஊர்வலம், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. தொடர்ந்து வீரதீர செயல் புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். இந்த விழாவிற்கான இறுதி அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர், கடற்படை, கப்பல் படை, சாரண சாரணியர், தேசிய மாணவர் படை, பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதை நடத்தப்பட்டது. தொடர்ந்து மத்திய உளவுத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து புதுச்சேரி முழுவதும் உச்சகட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தனியார் ஹோட்டல்கள் மற்றும் விடுதிகளில் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். மேலும் கடலோர போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். மாநில எல்லைகளில் வாகன தணிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பிரெஞ்சு வாழ் தமிழர் நல இயக்கம் மற்றும் இளைஞர் பெருமன்றத்தின் சார்பாக அரியாங்குப்பம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். புதுச்சேரி அரியாங்குப்பம் பிரெஞ்சு வாழ் தமிழர் நல இயக்கத்தின் சார்பாகவும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பாகவும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இந்த அமைப்புகள் பல ஆண்டுகளாக செய்து வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர் பிரான்ஸ் சந்திரமௌலி அவர்கள் சார்பாக அவரது தந்தை சிவபெருமாள் அவர்கள் பள்ளிக்கு கண்காணிப்பு தொலைக்காட்சி பெட்டியை வழங்கினார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொகுதி செயலாளர் சுகதேவ், ஜெயச்சந்திரன், ஜெகன், அன்பு, சுதாகர், நேவி, கார்த்திக், ராஜா, பிரான்ஸ் தினேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் மாணவர் அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தந்தை பெரியார் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் மகேஷ்குமார் மற்றும் பிரபு ஆகியோர் செய்திருந்தனர். கொம்பாக்கத்தில் ரூபாய் 11 லட்சம் செலவில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி கொம்பாக்கம் மாதாகோவில் வீதியில் புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் குடிநீர் பிரிவு மூலம் ரூபாய் 11,37,000 மதிப்பீட்டில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிடும் நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்தார். இதன் மூலம் கொம்பாக்கம் மாதா கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்கள் பயன்பெறுவார்கள். இதில் தலைமை பொறியாளர் முனைவர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியன், செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் செல்வநாயகம், பேராசிரியர் அம்லர், கதிரவன், அருள்மணி, சேகர், அந்தோணி, நாகராஜ், வரதராஜ், கோதண்டராமன், நிஜாம்தான், பச்சையப்பன், அந்தோணிதாஸ், லியான்ஸ், ஜெனோவா, தூசன், சரவணன், ராக் லியோதே, கீதன், ராஜு, அலிச்சார், திருஞானம், கிஷோர், கந்தசாமி, பரதன், முருகையன், பழனிசாமி, எக்மண்ட், சவுந்தரராஜன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொமுச தலைவர் அங்காளன், ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, விவசாய அணி அமைப்பாளர்கள் கோபி, ராமதாஸ், இலக்கிய பகுத்தறிவு பேரவை அணி துணை அமைப்பாளர் தேசிகன், தொகுதி துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், பொருளாளர் கந்தசாமி, தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், ராஜு, ஜனா, மில்ட்ரி முருகன், கோவிந்தராஜ், கமால் பாஷா, மனோ, பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். சோம்பட்டு கிராமத்தில் பவழங்குடி சித்தரின் 218வது ஆண்டு குரு பூஜை விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி அடுத்த சோம்பட்டு கிராமத்தில் பவழங்குடி சித்தர் ஜீவ சமாதி உள்ளது. இங்கு சித்தரின் 218வது ஆண்டு குரு பூஜை விழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி நேற்று காலை 8 மணி முதல் காலையாக வேள்வியுடன் கூடிய சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை வழிபாடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுற்று வட்டார கிராமப்புறங்களை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அன்னதானத்தை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்து பொதுமக்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், பாஜக பிரமுகர் சிவா உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் ஏற்பாட்டில் வளரிளம் பருவத்தினருக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக பெரிய காலாப்பட்டு கோல்பிங் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே வளரிளம் பருவத்தினருக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கினார். மேலும் அவர் பேசுகையில் 10 வயது முதல் 19 வயது வரை உள்ள வளரிளம் பருவத்தினருக்கு ஏற்படும் உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி மற்றும் சரிவிகித சத்துள்ள உணவுகளை பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு மருத்துவ அதிகாரிகளாக பிரதாப், ரிக்து, பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா, சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன், கிராமப்புற செவிலியர் விருத்தாம்பாள், பள்ளி முதல்வர் அந்தோணிராஜ், ஆசிரியர்கள் ஹென்றி ஜெரால்ட், ஜோசப் ஹம்சன் மற்றும் ஆஷா ஊழியர் ஜெயந்தி கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பிம்ஸ் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கு பெற்று கை கழுவும் முறைகள் பற்றியும் மற்றும் சத்தான சரிவிகித ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக் கொள்ளும்படியும் ஆடல் பாடலுடன் மற்றும் விளக்க படங்களை காட்டியும் சிறப்பாக செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இறுதியாக மாணவ மாணவிகளிடையே வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. பிம்ஸ் நர்சிங் கல்லூரி உதவி பேராசிரியர் அனுஷியா நன்றியுரை கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவியர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் நிறுவனருமான கேசவன் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு உழவர்கரை தொகுதியில் NR Congress நிர்வாகி நாராயணசாமி தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த முன்னாள் அரசு கொறடா சட்டமன்ற உறுப்பினரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் நிறுவனருமான கேசவன் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு உழவர்கரை தொகுதியில் NR Congress கட்சி நிர்வாகி நாராயணசாமி கேசவன் தலைமையில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக உழவர்கரை பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட தக்கக்குட்டை, ஜவஹர் நகர், புதுநகர், பிச்சவீரான்பேட், கம்பன் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் NR Congress கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் அசோக சக்ரா உலக சாதனை. புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா மற்றும் 76ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு அசோக சக்ரா என்ற மாபெரும் உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. இதில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் 4500 பேர் மனித அசோக சக்கரத்தை உருவாக்கி உலக சாதனை படைத்தனர். இதை அமெரிக்க உலக சாதனை குழுமத்தின் மேலாளர் திரு கிறிஸ்டோபர் டெய்லர் கிராஃப்ட் என்பவர் பார்வையிட்டு அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன், செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்வி குழுமத்தின் உறுப்பினர்கள் வைஷ்ணவி ராஜராஜன் மற்றும் கல்லூரியின் இயக்குநர் முனைவர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சி நிறைவில் அசோக சக்கரா உலக சாதனை சான்றிதழ் அமெரிக்க உலக சாதனை குழுமத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு. 77வது குடியரசு தினம் இறுதி ஒத்திகையில் ஈடுபட்ட போலீசார் மற்றும் மாணவர்கள். ஒப்புதல் அளித்துவிட்டு மக்கள் போராட்டத்தால் எதிர்ப்பு. டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் திமுக மீது மத்திய அமைச்சர் முருகன் குற்றச்சாட்டு. பள்ளிக்கு ஆயுதங்கள் எடுத்து சென்று சக மாணவனை குத்திய மாணவன் கைது. நாட்டு வெடிகுண்டுகளை புத்தக பையில் வைத்து எடுத்து சென்றதும் அம்பலம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.